525 அண்ணா உங்களுக்கு 525 25.
வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கடற்கரைக்கு தான் வந்திருக்கோம். அதாவது நம்ம ஊர் மீன் தளம்னு சொல்லுவோம். நம்ம ஊர் மீன் தளத்தில் ஏற்கனவே நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். ஆனால் இப்போ தடச்சி வலை, அதாவது வஞ்சிர மீன் வலைன்னு சொல்லுவாங்க. அந்த வஞ்சிர மீன் வலைக்கு போய் வஞ்சிர மீன் மட்டும்தான் கிடச்சிருக்கு. பாக்கி தொழிலுக்கு போனவங்க, கனவா தொழிலுக்கு போனவங்களாம் இன்னும் வரல. இப்போ வஞ்சிர மீன் ஒவ்வொரு போட்டிலேருந்து எப்படி இறக்குறாங்க, அது என்னென்ன மீன்லாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். நம்ம ஏலத்தரையில் எப்படி ஏலம் விட்றாங்க அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம்.
இந்த சாப்பாடு செட் ஆகலையா?
சிங்கி போச்சுடா.
அவ்வளோதானா? அவ்வளோதானா?
மீனை விட்டு தலையில அடிப்போம், ஓடிப்போம்.
பெரிய மீன் தனியாக அந்த இடத்துல.
மேல மேல அடிக்கலாம், மேல அடிக்கலாம், மேல அடிக்கலாம். அங்கே அங்கே வேற வேற.
20, 25, 425, 430, 430, 30, 50, 450, 55, 460, 60, 65, 465, 465, 70, 470, 75, ரெண்டு பேருக்கு 75, ரெண்டு பேருக்கு 75, 475, 80, 495, 95, 500, 505, 505, 505, 10, 525. அண்ணா உங்களுக்கு 525, 25, 525. அண்ணா வேலை இருக்கண்ணா உங்களுக்கு 525. அசோக் உனக்கு 525, 25, 525, 525.
525 எல்லாம் இருக்கணா? 530, 530, 530, 35, 535. இல்லை அண்ணா உங்களுக்கு, அண்ணா உனக்கு, உனக்கு அசோக்கு 535. பெரிய மீன் பாருங்க, பெரிய மீன் பாருங்க.
பெரிய மீன், பெரிய மீன் பாருங்க.
இன்னும் போட்டு இன்னும் மீன் எடுக்கல நீ.
மீன் விற்க கூடாதுன்னு சொன்னா விற்க மாட்டாங்க. பெரிய மீன், பெரிய மீன் பாருங்கப்பா.
ஏய் ஏய் ஏய், உனக்கு இன்னும் வந்து போட்டு இருக்குல்ல.
எல்லாம் போட்டு வந்திருக்கு. நீ பல வரமா அடிக்கணும்.
ஆ,
என்ன உனே போட்டு
இன்னைக்கு எல்லாம்
மீன் எடுக்கலையே, அவங்க வித்துட்டு வரீங்கன்னு நினைக்கிட்டுமாடா.
ஏ நீ என்ன மீன் எடு? சூரியெல்லாம் இன்னும் வரவே இல்லை இன்னைக்கு. 320, 20, 320, 320, 20, 25, 330, 35, 335, 40, 340, 45, 350, 55, 360, 65, 370, 370, 70, 75, 380, 380, 380, 80, 390, 390, 90, 390.
500 ரூபா. 500, 500. பெரிய மீன் 500. 500, 500 ரூபா. 500, 500 ரூபா. 500. பெரிய மீன், பெரிய மீன் 500.
அண்ணா உங்களுக்கு, அண்ணா உங்களுக்கு 390. அண்ணா உனக்கு, அண்ணா உங்களுக்கு எடுங்க 390 எடு.
500 ரூபா. இந்த பெரிய மீன் பாருங்க, பெரிய மீன் 500, 500,
இல்லை அது 390
500. 10, 510, 15, 20, 25, 30, 50, 550, 55, 60, 560, 560, 65, 70, 570, 570, 570 ரூபா. 570, 75, 80, 580, 85, 90, 590, 90, 620, 620,
ஆமா ஆமா, கணக்கு சொல்லியா உங்கள்கிட்ட அவரு?
620,
என்கிட்ட சொல்லிட்டு தான் எடுத்து பையில எடுத்துக்க கொட்டினா விட்டு தெரியுமா?
620, 20 குணா 620 செந்தில் 20,
தேவையில்லையா?
620.
இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி மீன் எடுத்து இந்த மாதிரி தர்மாகோல் பாக்ஸில் அடுக்கி வச்சுருவாங்க. அடுக்கி வச்சுட்டு அப்படியே இந்த மாதிரி வண்டியில், இது மாதிரி வண்டி அவங்கவுங்க ஒவ்வொரு கம்பெனிக்கு மீன் எடுத்து கொடுப்பாங்க. நாகப்பட்டினம், திருச்சி அந்த மாதிரி ஏரியாவுக்கு, வெளி ஏரியாவுக்கு எக்ஸ்போர்ட் ஆகும். அப்படியே கிடக்கு ஒரு மயில் மீன். இப்போ பார்த்தீங்கன்னா பொடி மீன் ஏலம், அதாவது சின்ன மீன்கள் வந்து ஏலம் விடுற இடம் இதுதான். இது வந்து இன்றைக்கி மீன் கொஞ்சம் கொஞ்சம் தான் வந்திருக்கு, அதனால் மீன் இல்லை. ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா அயில மீனை எண்ணி கொடுக்குறாங்க. அப்படியே பொடி மீன்கள் ஃபுல்லாக ஏலம் விட்டு அவங்கவுங்க எடுத்துக்கிட்டு இதை வந்து மீன் வியாபாரம் பண்ணுறவங்க எடுத்துகிட்டு போய் பக்கத்தில் நாகப்பட்டினம் அந்த சைடில் எல்லா இடத்துலையுமே விற்கிறது போயிடுவாங்க. பெரிய மீன் எடுக்கிறவங்க திருச்சி, தஞ்சாவூர், நாகப்பட்டினம், மதுரை அந்த மாதிரி எக்ஸ்போர்ட் இடத்துக்கும் எடுத்துகிட்டு போவாங்க. இங்கே மீனும் வேளாங்கண்ணிலேருந்து வந்து இங்கே மீனும் வந்து வாங்கிட்டு போவாங்க. கறிக்கு மீன் வந்து வாங்கிட்டு போவாங்க. அதாவது இருக்கிற ஆட்டோ எல்லாமே வேளாங்கண்ணிலேருந்து வந்து இங்கே வந்து மீன் வாங்குற ஆட்டோ தான். ஒரு ஒரு போட்டாக வந்து மீன் இறக்கிட்டு இறக்கிட்டு போயிட்டுருக்காங்க. மக்களை இப்போ ஃபைனலாக எல்லாத்தையுமே பார்த்துருப்பீங்க. ஒரு பக்கம் அங்கே ஏலம் விட்டுட்டு இருக்காங்க பாருங்கள். இது வந்து எப்படின்னா ஒவ்வொரு போட்டுக்கு டோக்கன் கொடுத்து ஒவ்வொரு போட்டு மீனை தனித்தனியாக ஏலம் விட்டு மீன் கொடுக்குறாங்க. முன்னாடி உள்ள காலகட்டத்திலலாம் அப்படியே செட்டாக எடுத்து வருவோம், மீனை கொடுப்போம், அதோட முடிஞ்சிடும். ஆனால் இப்போ எங்கள் ஏரியாவில் இந்த மாதிரி மீன் ஏலம் அதிகமாக போகணும், மீன் ரேட் அதிகமாக போகன்றதுனால இந்த மாதிரி ஏலம் விடுறாங்க. ஆனால் நம்ம ஏரியாவில் எப்போதுமே கம்மியாக தான் போகும். கிலோ போனதை பார்த்துருப்பீங்க, 600, 500 ஒவ்வொரு மீனுக்கு தகுந்த ரேட்டு. அப்படி தான் நம்ம ஏரியாவில் போவோம். வீடியோவில் ஏதாவது குறைநிறைகள் இருந்துச்சுனாலும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த மீனை பற்றி ஏதாவது தெரிஞ்சிருந்தா, உங்கள் ஏரியாவில் எப்படிலாம் விற்கிது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. ஓகே மக்களே, பாய்.